அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இப்பதிவு வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சுவாமிகள் அவர்களின் வாழ்வியல் சுருக்கம் எனும் நூலில் அமைந்துள்ள முன்னுரை மட்டுமே என அறியவும். அந்த முன்னுரைக்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள் மட்டும். இந்த யூடியூப் சேனலில் தொடக்கத்தில் திருக்குறள், அறநெறி, திருவருட்பா முதலான தலைப்புகளிலேயே பல பதிவுகள் அமைந்தன. சமீப காலமாக பொதுவாக எல்லா பதிவுகளுமே வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சுவாமிகள் அவர்கள் அருளிய சுத்த சன்மார்க்க விளக்கங்கள் குறித்தே என பதிவுகளை கேட்கும் அன்பர்கள் அறிவர். இப்போது வேலூர் ஐயா அவர்களின் வாழ்வியல் சுருக்கம் என இரண்டாயிரத்தி ஒன்பதில் வெளியாகிய நூலில் அமைந்துள்ளவற்றை அவ்வண்ணமே வாசித்து பல பதிவுகளாக அமைத்திட என் உள்ளம் விழைந்ததால் இப்பதிவும் இதைத் தொடர்ந்து பல பதிவுகளும் சிறு சிறு பதிவுகளாக அமையும் என அறியவும். ஏன், எதற்கு இந்த வரலாறு என்பதை புத்தகத்தின் முன்னுரையிலேயே விளக்கமாக குறிக்கப்பட்டுள்ளது. அதை ஊர்ந்து கவனித்து விரும்பும் அன்பர்கள் பதிவுகளை கேட்டு பயன்பெறலாம். இந்நூலை இயற்றியவர் திரு முத்துமாணிக்கம் என்பவர் ஆவார். அவர் வேலூர் ஐயா அவர்களுடன் பலகாலும் பழகி அவரின் அருளுரைகளை கேட்டு அவ்வழி நடக்க முயற்சித்த பல அன்பர்களில் ஒருவர் என அறியவும். இப்போது அந்நூலில் அமைந்துள்ள முன்னுரையை வாசிக்கின்றேன். முன்னுரை தொடர்கின்றது. வேடத்துளான் அலன் என்னும் திருமந்திர மொழிக்கு ஏற்ப வேடம் இன்றி துறவியாக தன் தேவைக்கு பிறர் கையை எதிர்நோக்காது தானே தொழில் செய்து வாழ்ந்தும் பிறருக்கு உபகரித்தும் தம்மை நாடி வருபவர்களுக்கு அவரவர் பக்குவத்திற்கு ஏற்ப நல்லுரைகள் கூறி வழிகாட்டியும் தெய்வத் திருப்பணி செய்தும் துறவு நெறிக்கே ஒரு புதிய வழி வகுத்து காட்டியும் தம்மை வெளிப்படுத்தி கொள்ளாது தன்னை அறிந்தவன் தன்னை மறைப்பன் என்னும் மந்திர மொழிக்கு ஒப்பாக வேலூர் நகரில் ஏறத்தாழ அறுபது ஆண்டுகள் உறைந்த ஒரு பெரியாரின் வாழ்வியல் சுருக்கமே இந்நூல். சோழநாடு சோறுடைத்து என்னும் வரலாற்று பெருமைமிக்க தஞ்சை மாவட்டத்தில் இராஜமன்னார் கோயில் என்றும் இராஜமன்னார்குடி என்றும் வழங்கப் பெறும் தலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஐப்பசித் திங்களில் பிறந்து தமது ஆறாவது வயதில் பிற பிள்ளைகள் பள்ளிக்குச் செல்வதைக் கண்ணுற்று தானே பள்ளி சென்றும் ஏறத்தாழ எட்டு ஆண்டுகள் பயின்று ஏட்டுக்கல்வியில் நாட்டம் குறைந்து தொழில் நாட்டம் எழ தானே பள்ளிப் படிப்பை விட்டு தானே ஒரு அச்சுக்கூடத்தில் சேர்ந்தார். அத்தொழிலில் அடிநிலையிலிருந்து முடிநிலை வரை உயர்ந்தும் பின் அரிசி ஆலை எந்திரம் அக்காலத்தில் மிகப்பெரிய சக்கரம் கொண்டது. இயக்கல், எந்திரம் பழுதுபார்த்தல், ஓவியக்கலை, பழுதுபட்ட மோட்டார் கார் முதலியவற்றின் வடிவமைப்பினை சரி செய்து டிங்கர் வேலை, வண்ணம் அடித்து மெருகூட்டுதல் முதலான தொழில்கள் ஒவ்வொன்றிலும் ஒரு தனித்தன்மை பதித்து விளங்கினார். படித்து வந்த சிறு வயதிலேயே மற்போர், சிலம்பம் முதலான விளையாட்டுக்களிலும் முதிர்ந்தோர்க்கு உதவி செய்தல், தரும சிந்தனை, தெய்வ நாட்டம் முதலிய பண்புகளிலும் சிறந்து விளங்கினார். குழந்தையிலேயே இவரது சிற்றப்பாவிடம் இவர் தத்துக் கொடுக்கப்பட்ட நிகழ்ச்சி முற்பிறவியிலேயே இவர் துறவியாகி வாழ்ந்து விட்டது தொடரும் என்னும் மொழிக்கு ஒப்ப இப்பிறவியிலும் துறவியாக வாழப்போவதைக் குறியாமல் குறித்ததோ? பின்னாளில் ஈன்ற தந்தை தாய் உயிர்நீத்த சேதி அறிந்தும் சென்று காணாதது பற்றற்ற பாங்கினைக் குறிப்பதோ?
மேலும் தொழிலை நாடி பதினேழாம் வயதில் சிற்றப்பா உதவியோடு சென்னை சென்று ஓவியக்கலைத் தொழிலில் ஈடுபட்டும் ஊழோ யாதோ அத்தொழிலைத் தொடர முடியாமல் மலைச்சாலையில் மவுண்ட் ரோட் அமைந்திருந்த பெஸ்ட் கம்பெனி என்னும் நிறுவனத்தில் சேர்ந்து பணி செய்து வந்தார். ஒரு நாள் இரவு அந்நிறுவனத்தின் மொட்டை மாடியில் நின்று வானத்தை உற்று நோக்கி படைப்பின் அற்புத காட்சிகளை வியந்து இறைவனின் தனி பேராற்றலில் உளம் நெகிழ்ந்து தன்னை மறந்த நிலையில் பூர்வ பிறப்பின் பாடோ ஓர் லட்சிய உணர்வு உருவாகியுள்ளது. அதை இந்நூலில் காணலாம். தேட்டமிகு சென்னை என வள்ளல் பெருமானால் குறிக்கப்பட்ட சென்னையில் இருக்க விருப்பம் குறைந்திருந்த நிலையில் வேலூர் மோட்டார் தொழில் நடத்தி வந்த ஒருவர் அழைக்க வேலூர் வந்து அவரது தொழிற்கூடத்தில் சில காலம் பணியாற்றி பின்னர் சுயமாக தொழில் தொடங்கி செய்து வந்தார். இயற்கையிலேயே எத்தொழிலிலும் தனித்தன்மை பெற்றிருந்த அவரது தொழில் ஓங்கியது வியப்பன்று. எனினும் அவரது துறவு உள்ளம் போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து எனும் மறைமொழியில் தோய்ந்திருந்ததாலும் தெய்வப் பேறே தனது லட்சியமாகக் கொண்டிருந்ததாலும் பெரிய தொழிற்சாலையாக உருவெடுக்க வாய்ப்பு தேடி வந்தும் ஏற்காமல் ஓரளவோடு தொழிலை செய்து கொண்டும் திருப்பணி செய்து கொண்டும் வாழ்ந்து வந்தார். தன்னை அறிந்தவன் தன்னை மறைப்பன் என்னும் மறைமொழிப்படி தமது திருப்பணி எதிலும் தன்னை காட்டிக் கொள்ளாது மறைத்து பொதுமைப்படுத்தியுள்ளது அவரது தெய்வீக உணர்வை காட்டுகிறது.
இப்பிரபஞ்சமும் உயிர் வாழ்க்கையும் மூலமாம் மெய்ப்பொருளை அறிந்து அடைவதற்கே உயிர்களுக்கு உபகாரமாக வழங்கப்பட்ட சாதனமே அன்றி இவையே மூலமும் முதலும் நித்தியமும் ஆகா என்பது இப்பெரியாரின் மிகத் தெளிவான அழுத்தமான கோட்பாடு. ஒருவன் நன்முயற்சியோடு நூறு ஆண்டுகள் வாழ்ந்து இறுதியில் தான் பெற்றுள்ள உயர்வினை எண்ணிப் பார்க்கின் புறத்தால் உயர்வு தாழ்வுகள் எவ்வளவோ நிகழ்ந்து இருப்பினும் அகத்தால் அடைந்த உயர்வு கடுகளவே என்பது உணரப்படும் என்றும், அகத்தால் ஒருவன் உயர்வடைதல் மிகக் கடினம் என்றும், அயராது பாடுபட்டே அதனை அடைதல் கூடுமென்றும் விளக்குவார். நூதன விவேகி உள்ளம் நுழையாது நுழையுமாகின் பூத ஜென்மங்கள் கோடி புனிதராம் புருடராமே என்னும் கைவல்யப் பாடல் இதற்கு ஓர் எடுத்துக்காட்டாம். எவன் ஒருவனுக்கு இந்த மாயா உலக தேக போக வாழ்வு கசக்கின்றதோ அவனே ஞானப்பாதையில் முதலடி எடுத்து வைக்கத் தகுதியுடையவன். அவனே ஞானகுருவைத் தேடி அலைபவன். மற்றவனுக்கு எத்துணை ஞான விளக்கங்கள் இலவசமாக வழங்கப்படினும் கருங்கற்பாறையின் மீது விதைத்த வித்துக்கே ஒப்பாவான் என்பது இப்பெரியாரின் அற்புத அனுபவ வாக்காம். ஞானத்தை ஞானத்தை நாடி தேடி வருவோனுக்கு அளிப்பதே ஞானமாகும் அல்லாது ஒருவனை நாடி தேடிப்போய் அளிப்பது ஞானம் ஆகா, அது அஞ்ஞானமே ஆகும், வணிகம் நடக்கும் என்பார். இவ்வாறு அவ்வப்போது உதிரும் மாணிக்கச் சொற்கள் எவ்வளவோ விரியுமென அஞ்சி விடப்பட்டன. அவரது அருளுரையில் அம்மாணிக்கச் சொற்களைக் காணலாம்.
பொதுவாக இவ் இவ்வுலகம் அறிந்த துறவு குடும்பம் இன்றி தனித்து காவி உடை தரித்து மடம் அல்லது சத்திரம் சாவடிகளில் தங்கி உணவு மற்றும் உடைக்கு பிறர் கையை எதிர்நோக்கி தெய்வத்தை நாடி வாழ்தல் என்பதாம். துறவிகள் தொழில் செய்யார், செய்யக்கூடாது என்பதும் விதியாக கருதப்படுகிறது. ஆயினும் இப்பெரியார் தொழில் என்னும் சொல்லை தொழு கூட்டல் இல் எனப் பிரித்து தொழுகின்ற இல்லமே தொழில், அதில்தான் வாழ்வும் வளமும் அறமும் உயர்வும் தெய்வப் பேறும் உண்டு. ஏட்டுக் கல்வியும் சடங்குகளும் விதியும் வேடமும் ஒரு துணையே அன்றி அதுவே துறவின் துறவின் உண்மைச் சின்னமாகா என விளக்கி துறவு நெறிக்கே புதிய இலக்கணம் படைத்து வாழ்ந்தும் காட்டினார். எத்தொழிலை செய்தாலும் ஏதவத்தைப் பட்டாலும் முத்தர் மனமிருக்கும் மோனத்தே என்னும் மறைமொழிக்கு சான்றாக விளங்கினார். ஏட்டால் வாக்கால் வெளிப்படும் நெறிமுறைகளைக் காட்டினும் செயலால் நடத்தையால் வாழ்வால் காட்டும் நெறிமுறைகள் மாந்தரை ஈர்த்து அவ்வழியை மேற்கொள்ள உதவும் வன்மை படைத்ததாம். இவரது வாழ்வியல் குறிப்புகள் அனைத்தும் அவ்வப்போது சூழ்நிலைக்கு ஏற்ப வாக்கால் வெளிப்பட்டவையே. பின்னாளில் இவரது வாழ்க்கை தெய்வகதியை நோக்கிச் செல்ல விழைவோர்க்கு விளக்காக வழிகாட்டியாக உதவும் என்னும் சிறியேன் உள்ளத்தே எழுந்த வேட்கையே இந்நூலாக உருவாகியது. அதனால் வாக்கால் வெளிப்பட்டவைகளையும் பிற்காலத்து ஐயா தொடர்பு கிடைக்கப்பெற்ற பின்னர் நிகழ்ந்தவைகளையும் நினைவு கூர்ந்து நினைவு கூர்ந்து கூர்ந்து எழுதி எழுதி தொகுத்து உருவாக்கியது இந்நூல்.
இத்தன்மையால் காலம், இடம், நிகழ்வு இவைகள் நிரலாக இல்லாது முன்பின் நேர்ந்திருக்கவும் இடமுண்டு. கூறியதைக் கூறல், கூறாமல் விடுதல் மற்றும் இலக்கண வழுவும் விரவியிருக்கலாம். பெரியோர்கள் பொறுத்து அருளி இந்நூலின் நோக்கினை ஏற்பர் என நம்புகிறேன். மேலை நாட்டார் வரலாற்றுக் கூற்றுப்படி ஒருவரின் தனி வாழ்வை, சாதனையை வெளிப்படுத்தும் புகழ் புகழ் நோக்கம் கொண்டது அல்ல இந்நூல். அதனால் மலிந்து கிடக்கும் வரலாற்று நூல்களிலே இதுவும் ஒன்று என எண்ணி நழுவ விடாது கற்று உணரின் அதன் பயனால் உள்ளத்து உறும் மாற்றத்தினை அனுபவத்தில் அனுபவத்தில் கண்டு இன்புற உயர உதவும். அன்பன் வள்ளலடியான் சு. முத்துமாணிக்கம். முன்னுரை முற்றிற்று. இதைத் தொடர்ந்து வாழ்வியல் வாழ்வியல் சுருக்கம் என்னும் நூலை தொடர்ந்து சிறு சிறு பகுதிகளாக பதிவிட விழைவு. இத்துடன் இப்பதிவு முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.